கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம மொழிபெயர்ப்பு முயற்சிகள் சார்பாக இயேசு சிலுவையில் மொழிந்தருளின திருவாசகங்களை நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த நாளிலே சிலுவையிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய ஆறாவது வார்த்தை, முடிந்தது என்ற வார்த்தையை நாம் சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19வது அதிகாரம் 30வது வசனத்திலே, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நிமிடத்தில் இந்த வார்த்தைகளை கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதர் மரிக்கும் தருவாயிலே சொல்லப்படுகிற வார்த்தைகள் மிகுந்த பொருளுள்ள வார்த்தைகளாக தங்களுடைய குடும்பத்தின் மக்களாலும் அவரால் நேசிக்கப்படுகிறவர்களாகவும் போற்றப்படுகிற வார்த்தைகளாகவும் இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த முடிந்தது என்ற சொல்லினுடைய பொருளை நாம் பார்ப்போமானால், கிரேக்க மொழியிலே டெட்டலஸ்ட்ராய் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். தமிழ் மொழியில இதை நாம் சரியாக மொழிபெயர்க்க வேண்டுமென்றால் சாதித்தாயிற்று, நிறைவு பெற்றது என்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்தலாம். சாதித்தாயிற்று அல்லது முடிவு பெற்றது என்ற வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு கட்டிடத்தை கட்டுகிறார் என்று நாம் வைத்துக் கொண்டோம் என்றால், அந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட தருவாயிலே கடைசியாக அவர் பெருமூச்சு விட்டு எல்லாம் நன்றாக முடிந்தது என்று சந்தோஷமாக நிறைவோடு, பணி நிறைவோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் டெட்டலஸ்ட்ராய். மகிழ்ச்சியோடு நிறைவு பெற்ற ஒரு செயலை குறிப்பிடும் வார்த்தை இந்த வார்த்தை முடிந்தது என்பது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகுந்த வேதனையின் மத்தியிலே, ஆனால் மகிழ்வோடு திருப்தியோடு இந்த வார்த்தைகளை சொல்வதாக நாம் பொருள் கொள்ளலாம். வேதத்திலே தங்களுடைய வாழ்க்கையை நன்றாக துவங்க வேண்டும் என்று விரும்பின பலர் அவர்கள் அப்படி முடிக்க முடியாமல் போய்விட்டதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நாம் ஒரு விஷயத்தை எப்படி துவங்குகிறோம் என்பதை காட்டிலும் எப்படி முடிக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். வேத புத்தகத்திலே பல மனிதர்களுடைய வாழ்க்கை நமக்கு உதாரணங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக முடிக்க வேண்டும் என்று விரும்பின பலர் தங்களுடைய வாழ்க்கையை நன்றாக முடிக்கவில்லை. உதாரணத்திற்கு எண்ணாகம புஸ்தகத்திலே 22, 23 அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அங்கே பிலேயாம் என்ற ஒரு தீர்க்கதரிசியை குறித்து நாம் வாசிக்கிறோம். மோவாபியரின் ராஜா அவனை கூலி பொருத்தி இஸ்ரவேல் மக்களை சபிக்க வேண்டும் என்று மிகவும் அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்லியும் அவன் ஆண்டவருடைய வழிநடத்தலின்படி இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்தான். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்தான். ஆண்டவர் எப்படி உதிப்பார் என்பதை குறித்து தெளிவாய் சொன்னான். எண்ணாகம புஸ்தகம் 23வது அதிகாரம் 10வது வசனத்திலே, நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக என்று எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை குறித்து கூட அவன் மிகவும் ஆசையாயிருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் என்ன? பிற்நாட்களிலே அவன் இஸ்ரவேல் மக்கள் சோரம் போவதற்கு, தவறான வழியிலே நடந்து இறைவனுடைய சாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாய் மாறுவதற்காக தவறான ஆலோசனைகளை கொடுத்ததாக வேத புத்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி துவங்குகிறோம் என்பதை விட எப்படி முடிக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். சாலமோன் ராஜாவை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது அழகாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறான். ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு உத்தம புருஷனாக அவனுடைய வாழ்க்கையை துவங்குகிறான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாக தன்னுடைய பல்வேறு பின்னணியங்களிலிருந்து அவன் திருமணம் செய்த பெண்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவன் தவறான வழிகளில் போனதை வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. உசியா என்ற மற்றொரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம். நன்றாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறான், இறைவனுக்கு பயந்து துவங்குகிறான். ஆனால் கடைசியில குஷ்டரோகம் வந்தவனாக அவனுடைய வாழ்க்கை முடிவதை வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. உசியா ராஜா தேவனுக்கு பயந்த ராஜாவாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறான். ஆனால் முடிவிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்து ஒரு தொழு நோயாளியாக அவன் தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பதை 2 நாளாகமம் 26, 27 அதிகாரங்களிலே நாம் அதை பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய மக்களே, துவங்குகிறதை காட்டிலும் முடிக்கிறது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவனான யூதாஸ் ஆண்டவரோடு தன்னுடைய பயணத்தை துவங்கினான். அழகாக மற்ற 11 சீஷர்களோடு இவனும் இணைந்தவனாக ஆண்டவரோடு சென்றவன், ஆண்டவரோடு சம்பாஷித்தவன், ஆண்டவரோடு தன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டவன். கடைசியில ஆண்டவருடைய சித்தத்திலிருந்து தவறிப்போய் பிசாசினுடைய கைக்கூலியாய் மாறிப்போனதை வேதத்திலே நாம் காண முடிகிறது. யூதாஸ் மாத்திரமல்ல, யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 66வது வசனத்தை வாசித்தீர்களானால், ஆண்டவருக்கு பின்பாக பலர் சீடர்களாக வந்தவர்கள், ஆண்டவரை பின் சென்றவர்கள், அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். ஆண்டவருடைய உபதேசத்தை பார்த்து அவருடைய கடினமான உபதேசங்களை பின்பற்ற முடியாது என்று அவர்கள் பின்வாங்கி போனதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அருமையான இறைமக்களே, இந்த நாளிலே நாம் எப்படி நம்முடைய ஓட்டத்தை துவங்குகிறோம் என்பதல்ல, எப்படி முடிக்கிறோம் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக அர்ப்பணித்து துவங்கின பலர் கடைசி வரை தங்களுடைய ஓட்டத்தை நன்றாக முடித்ததையும் திருமறையிலே நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய இறுதி உரையிலே 1 சாமுவேலின் புத்தகம் 12வது அதிகாரம் 2-4 வரை உள்ள வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களானால் மிகவும் அழகாக ஒரு கருத்தை அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நானோ கிழவனும் நரைத்தவனுமானேன், என் குமாரர் உங்களோடு இருப்பார்கள். நான் என் சிறுவயது முதல் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வந்தேன். இதோ இருக்கிறேன். கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்? யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடையாயிருந்தேன்? சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான் என்று இங்கே வாசிக்கிறோம். எவ்வளோ ஒரு தைரியமான ஒரு ஆணித்தரமான சாட்சியோடு அவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவு செய்வதை பார்க்கிறோம். இது போலவே வேதத்தில் இன்னும் பல உதாரணங்களை நம்மால் பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்திலே 4வது அதிகாரம் 7வது வசனத்திலே அவர் சொல்லும் பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று ஆணித்தரமாக வெற்றிகரமாக தன்னுடைய ஊழியத்தை நிறைவு செய்ததை இங்கே பதிவிடுகிறதை பார்க்க முடிகிறது. இன்னும் பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 22-24 வரை உள்ள வசனங்களில் சொல்லும் பொழுது, இப்பொழுது நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று மிகவும் தெளிவாக தன்னுடைய கடைசி நாளிலே தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி அவருடைய ஓட்டத்தை முடிப்பதை பார்க்க முடிகிறது. ஆகவே அருமையானவர்களே, நமக்கு முன்பாக இருக்கும் கேள்வி, நாம் எப்படி இந்த ஓட்டத்தை முடிக்கப் போகிறோம்? நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்பி தோல்வியுற்றவர்களாக முடிவு பெறும் ஒரு வாழ்க்கையா, அல்லது பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் இவைகள் மத்தியிலே கடந்து சென்றாலும் தைரியத்தோடு ஆண்டவரோடு இருப்பேன், ஆண்டவரோடு நித்தியத்திலே நான் வாழ்வேன் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை முடிப்பதா என்பதுதான் நமக்கு முன்பாக இருக்கிற ஒரு கேள்விக்குறி. எபிரேயர் நிருபம் 12வது அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே மிகவும் அழகாக எபிரேய ஆக்கியோன் ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் நமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தையும் எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார் என்று நல்ல ஆலோசனையை நமக்கு அங்கே சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையிலே தன்னுடைய காரியங்களை செய்து முடித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரோ, அதுபோல நாமும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து முடித்தவர்களாய் ஆண்டவரோடு கூட நித்திய ராஜ்யத்திலே வாழ வேண்டும் என்றால் பாவத்தை தள்ளிவிட்டு பொறுமையோடே ஓட வேண்டும் என்று எபிரேய ஆக்கியோன் இங்கே ஆலோசனை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் ஓங்கி நிற்கிறதா? ஆண்டவருடைய சன்னிதானத்திலே காணப்படுவோம் என்ற நம்பிக்கை நம்மிலே அற்றுப்போனவர்களாக யாராவது இன்று இருக்கிறோமா? மரித்த பின்பு பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு நான் என்னுடைய வாழ்க்கையை செலவிடுவேன் என்ற நம்பிக்கை இல்லாமல் யாராவது இருக்கிறோமா? அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு இருக்குமானால் இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளும் உண்மை என்ன? ஆண்டவரிடத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்களாக நித்திய ராஜ்யத்திலே அவரோடு பங்கு பெறுவதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் வெற்றிகரமாக பாடுகளின் மத்தியிலே, உபத்திரவங்களின் மத்தியிலே, நம்முடைய அனைவருடைய பாவத்தின் நிமித்தமாக ஏற்பட்ட ஆக்கினைகளை சுமந்து, ஆனால் அதன் மத்தியிலே அவர் வெற்றி சிறந்தவராக முடிந்தது என்று சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையும் முடிந்தது என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே இருக்க வேண்டும். நான் கடவுளுடைய கிருபையினாலே நான் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக, இறைப்பிள்ளையாக, தேவனுடைய மகனாக, தேவனுடைய மகளாக வாழ்ந்து என்னுடைய வாழ்க்கையை முடித்திருக்கிறேன். பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நாம் முடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஆண்டவருடைய கிருபை நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலம் இருப்பதாக. ஆமேன்.